எத்தனையோ போர்க்களங்களை கண்டிருக்கிறது. ஆனால் இது புதிய போர்க்களம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலும் நம் தமிழகம் கண்ட போர்க்களம் மிக புதிதானது, எழுச்சியானது. ஏராளமான மாணவர்களை அது கொன்று குவித்தது. சுமார் இருபத்தைந்து மாணவர்கள் குண்டு காயம்பட்டு இறந்து இறந்து போனார்கள். ஒரு வாரத்திற்கு ரயில்கள் ஓடவில்லை. தாளமுத்து நடராசன் சிறை கொடுமை தாங்காமல் இறந்து போனார்கள். எங்கும் புரட்சி. தமிழகத்தினுடைய மொழி புரட்சியை கண்டு இந்தியாவே அதிர்ந்து போன ஒரு காலம். இந்தியை திணித்ததற்காக இங்குள்ள அரசியல் அமைப்புகள் பெரியார் தலைமையிலும் பேரறிஞர் அண்ணா தலைமையிலும் மறைமலை அடிகள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் இந்த தமிழ் பெருஞ்ச பே பேரறிஞர்கள் தலைமையிலே முன்னின்று இந்த போராட்டத்தை நடத்தினார்கள். உலகிலே ஏராளமான மொழிகள் இருக்கிறது. முக்கியமாக ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட முக்கிய மொழிகளே இருக்கின்றன. அந்த ஐநூறு மொழிகளையும் கூட நாம் அனைவரும் கற்க வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். யாருக்கும் மொழி மீது வெறுப்பு கிடையாது. எத்தனை மொழிகளை கற்றாலும் அதனால் நாம் அறிவு வளர்ச்சி பெறப்போகிறோம். அந்த மொழியை உட்புகுந்து பார்க்க போகிறோம். அதனுடைய நுண்மையை தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆனால் இந்தி மொழி மீது மட்டும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏன் இந்த எதிர்ப்பு? அது காரணம் நம்முடைய எழுத்தாளர் எழில்முத்து அவர்கள் சூட்டிய தலைப்பு தான். இந்தி திணிக்கப்படுகிறது. திணிப்பு. ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் உணவு ஊட்டினால் ஏற்றுக்கொள்ளும், ஒரு ஐந்தாறு முறை ஏற்றுக்கொள்ளும். அதற்கு பிறகும் தாயினுடைய அன்பினாலே அதை போட்டு திணித்தால் அது காரி துப்பும். அதே போல ஊட்டினால்தான் ஏற்றுக்கொள்ள முடியும், திணித்தால் எங்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். எந்த திணிப்பையும் ஒரு குழந்தை, ஒரு பெற்றோர் கூட தன்னுடைய குழந்தைக்கு கூட ஒரு கருத்தை திணிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படி தமிழ்நாட்டில் இங்கே காலங்காலமாக மொழி உணர்ச்சி மிகுந்த தமிழ்நாட்டில் தொடர்ந்து மைய அரசு இந்த நாடெங்கும் ஒரே மொழி இருக்க வேண்டும், ஒரே நாடு ஒரே மொழி இன்னும் சொல்லப்போனால் ஒரே மதம் என்கின்ற நிலைக்கெல்லாம் கொண்டு போக வேண்டும் இந்த நாட்டை என்கின்ற அடிப்படையிலே ஒரே மொழி இருக்க வேண்டும். அது இந்தி மொழிதான். இந்தி மொழி யாருக்காவது எந்த மாநிலத்திலாவது தாய்மொழியாக இருக்க இருந்ததா? இல்லை. நம்முடைய எழுத்தாளர் அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுவது போல சமஸ்கிருதம், உருது, இன்னும் சில மொழிகளெல்லாம் இணைத்து ஒரு ஆங்கிலேயன் தான் இதை உருவாக்கியிருக்கிறான். எங்கு போனாலும் வேறு வேறு மொழி பேசுகிறார்களே, ஒரே மொழியாக இந்தியாவில் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்று அவனா அவன் யோசித்து அறிஞர் பெருமக்கள் எல்லாம் கூட்டி இந்த மொழியை உருவாக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த மொழியை காந்தி அவர்கள் இந்தி பிரச்சார சபா சென்னையிலே தான் இந்தியாவிலே முதலிலே தொடங்கப்பட்டது. இங்கிருந்து அந்த மொழியை பரப்ப முயற்சித்தார்கள். இதை இன்றைக்கு கூட மாணவர்கள் எல்லாம் படிக்கிறார்கள், படித்து கொண்டிருக்கிறார்கள். அதை யாரும் தடை செய்வது கிடையாது. தமிழ்நாட்டில் இவ்வளவு எதிர்ப்பு பிரச்சாரம் இருந்த போதிலும் கூட தமிழக அரசு சார்பில் இந்த மொழியை படிக்கக்கூடாது என்ற ஆணையெல்லாம் கிடையாது. இப்போதும் படித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த மொழியை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் மைய அரசு அலுவலகங்கள் மூலமாக வங்கி, தபால் அலுவலகம் மற்றும் அவருடைய அலுவலகங்கள் எல்லாவற்றிலுமே நீங்கள் பார்த்திருக்கலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக இப்போ ஆங்கிலத்தில் இருக்கும், அதுக்கு பிறகு வந்து தமிழில் இருக்கணும் நம்முடைய தமிழ்நாட்டில். ஆனால் ஆங்கிலம் இந்தி மட்டுமே ஒரு சமயத்தில் அச்சடித்து அனுப்பினார்கள். இங்கே கிளம்பி எதிர்ப்பினாலே அதை உடனடியாக நீக்கினார்கள். பிறகு இப்போ தபால் நிலையங்கள் எல்லாம் இந்தி பேசுபவர்களை மட்டுமே உட்கார வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தபால் நிலையங்கள் இப்போ தமிழே தெரியல. முன்பெல்லாம் அந்த போஸ்ட்மேனுக்கு நாம் பேசுகிற மொழி புரியும். அங்கே தமிழ் அவன் ஹிந்தி அவன் வந்து ஹிந்தியில் பேசி அவன்கிட்டேன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இந்த மாதிரி மக்கள் விரும்பாத ஒரு மொழியை இங்கே தமிழகத்தில் திணித்து கொண்டிருக்கிறார்கள். அது பேரறிஞர் அண்ணா அவர்கள் எல்லாம் பெ பெரியார் அவர்களெல்லாம் போராட்டம் செய்து மாணவர்கள் இவ்வளவு களபலி கொடுத்து, அதற்கு பிறகு பண்டிதர் நேரு அவர்கள் இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரை அத்திணி அந்த மொழி அங்கே அவர்கள் அவர்கள் மீது திணிக்கப்பட மாட்டாது, அந்த மொழியை அங்கே ஆட்சி மொழியாக செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அப்படியே நின்று போனோம். பிறகு இந்திரா காந்தி வந்தார்கள், அவர்கள் மறுபடியும் திணிக்க ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் வருகிற போதும் திணிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அதை எதிர்த்து குரல் கொடுக்க கொடுப்பது தமிழகம்தான். தமிழ்நாட்டில்தான் அத்தகைய எழுச்சி இருக்கிறது. மற்றவர்கள்லாம் ஓரளவுக்கு அதை ஏற்றுக்கொண்டே விட்டார்கள். ஏற்றுக்கொண்ட மாநிலம்லாம் நிலைமை என்ன ஆனது? இப்போது நம்முடைய மராட்டியத்திலே சொல்கிறார்கள், நாங்கள் எங்கள் மொழியை இழந்து விட்டோம்.
பல மாநிலங்களில் அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்தியை உட்புகுத்தி அதே இந்தியா முழுவதும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய சொந்த தாய்மொழியை விட்டு விடுவோம். அதனால தான் இது அது அடித்தளம் இதுதான். மெல்ல மெல்ல அவர்கள் அங்கே வந்து விடுவார்கள். ஆட்சி மொழி சட்டத்தில் என்ன ஏற்றிருக்கிறார் என்றால், இந்தி இந்தி பெருமளவு பரப்பப்படும் போது பரப்பப்பட்டு விட்டு அந்த இடத்திலிருந்து ஆங்கிலம் அகற்றப்பட வேண்டும் என்றுதான் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் சட்டத்தில். ஆக அதை நோக்கித்தான் அவர்களுடைய பயணம். இதை தெரிந்த நம்முடைய திராவிட தலைவர்கள் தான் அதை அப்போதிலிருந்து எதிர்க்க காரணம். நாம் அந்த மொழியினுடைய தன்மையை இழந்து விடுவோம், ஆளுமை தன்மையை இழந்து விடுவோம் என்பதற்காகத்தான் பேரறிஞர்களும் ஆட்சியாளர்களும் துணிந்து இன்று வரை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நூலிலே இந்தி திணிப்பை மிக விரிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தில் பெரியார் கால பெரியார் அதை எதிர்த்த காலம் தொட்டு வரிசையாக மிக அழகாக விரிவாக அந்த பெயர்களோடு ஆண்டுகளோடு நாட்களோடு சொல்லிக்கொண்டு போவதில்லாமல் இந்த நூலிலே அதில் எவ யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்று சொல்வதோடு இல்லாமல் இந்த நூலுடைய சிறப்பு இந்தி திணிப்பினாலே திராவிட இயக்கங்கள் எப்படி மொழியை எதிர்த்ததினாலே வளர்ந்தது, அந்த இயக்கங்களுடைய வளர்ச்சி திராவிட இயக்கத்திலிருந்து திமுக ஒவ்வொரு க கட்டமாக ஒவ்வொரு கட்சி வளர்ந்தது என்று திராவிட கட்சிகளுடைய அந்த வளர்ச்சி தன்மையும் இந்த நூலை கொண்டு போயிருக்கிறார். அந்த இந்தி திணிப்பை ஒரு காலகட்டமாக எப்படியெல்லாம் எதிர்த்தார்கள் என்பதையும் ஒரு சேர கொண்டு போய் அந்த நூல் முழுவதும் இந்த இரண்டு திராவிட இயக்க வரலாறையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் மொழி திணிப்பை எதிர்த்து களமாடி அந்த களங்களையும் தெரிந்து கொள்ளலாம் என்பதை மிக விரிவாக மிக பல செய்திகளை கொண்டு இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்போது இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலே இந்த இப்போது இருக்கிற கல்வி அமைச்சர் அவர்கள் அதை மீண்டும் இந்தியை திணிக்க போய் அதற்கு பிறகு தமிழகத்திலிருந்து கிளம்பி எதிர்ப்பினாலே அவர் தமிழ்நாட்டிற்கே வர முடியாமல் போனது. அவருடைய இந்தியாவெங்கும் அவரை பயணிக்க முடியும். ஆனால் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது. இங்கே கிளம்பி எதிர்ப்பினால் தமிழ்நாட்டிற்கே அவரால் வர முடியவில்லை. உடனே அவர்கள் மைய அரசு என்ன சொல்லிட்டு, நீங்கள் மூன்று மொழி படிக்க வேண்டாம், அது உங்கள் தாய்மொழி ஆங்கிலம், இந்தி தான் படிக்க வேண்டும் என்று இல்லை, நீங்கள் விரும்பிய மொழி படிக்கலாம் என்று இப்போ சொல்கிறார். அதற்கு இங்கே இருப்பவர்கள் கேட்கிற கேள்வி, விரும்பிய மொழி நாங்கள் எதற்கு படிக்க வேண்டும், அதனால் என்ன பயன்? சரி, நாம் கன்னடா இப்போ இப்போ கன்னடம் படிக்கிறேன்னு வச்சுக்கலாம், அதனால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு என்றால், சரி அவன் வடநாட்டுக்கு போகிறான், அப்போ எந்த மொழி படிக்கிறது, அவன் எத்தனை மொழி படிப்பது? அதனால்தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், பெரிய வாசல் இருக்கிற போது இந்த சிறிய வாசல் எதற்கு? ஆங்கிலம் என்கிற பெரிய வாசல் இருக்கிறது நமக்கு, உலகம் முழுக்க செல்லலாம். அதை ஒன்று படித்துவிட்டு உலகம் முழுக்க நாம் பேச முடியுமே. அதனாலே இந்த திணிப்பதினாலே ஒரு மொழியை கற்க வேண்டும் என்றால் அவர்கள் எப்படி இதை கொண்டு போயிருக்கின்றன, உண்மையாகவே இந்தியை இந்தியா முழுக்க படிக்க வைக்கணும்னா இந்த இந்திய நாட்டினுடைய ஒரு மொழியை அவங்க புதுசாக ஒன்று கண்டு கண்டறிய வேண்டியதில்லை. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ப முன்பாகவே இரும்பை பயன்படுத்திய நம்முடைய இனம், அதற்கப்புறமா உலகம் முழுக்க எல்லா அறிஞர்களும் ஒத்துக்கொண்டது, பிரதமரே ஒத்துக்கொண்டது, தமிழ் மொழிதான் உலகத்தின் முதன்மையான மொழி, த முதன்மையான மொழி, முதல் மொழி என்று சொல்லுகிற போது இந்தியாவிலேயே எது செம்மொழியாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது, அந்த மொழியை இவர்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். உண்மையாகவே இன்னொரு நமக்கு தமிழ் மொழி என்பது வடநாட்டவருக்குள்ள வெறுப்பினாலே தான் இப்படி செய்திருக்கிறார்களே தவிர உண்மையாகவே அவர்கள் தமிழைத்தான் இந்தியா முழுக்க கொண்டு சென்றிருக்க வேண்டும். அல்லது நாங்கள் இதை படிக்கிறோம், நாங்கள் தமிழை படிக்கிறோம், நீங்கள் வந்து இந்தியை படிக்கிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லாமல் அலுவலகத்திலே மட்டும் அவர்கள் திணித்து எப்படியாவது உள்ளே வந்து ஆட்சி செலுத்த வேண்டும், ஆளுமை செய்ய வேண்டும் என்பது எந்த காலத்திலும் இங்கே நடக்காது. அது ஒரு காலமும் நடக்காது. இங்கே இருக்கிற இலக்கிய அமைப்புகள் இருக்கிற வரை, தமிழ் உணர்வு இருக்கிற வரை, இந்த புலவர் பெருமக்கள் இருக்கிற வரை, கவிஞர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் நாம் ஈட்டியாக இருக்கிறோம், ஒவ்வொருவரும் தீயாக இருக்கிறோம். எனவே அது எதிர்க்கிற முதல் குரல் இங்கிருந்து தான் கிளம்பும் மொழிக்காக. இதற்கு பிறகு நாம் தமிழ்நாட்டிலே குரல் கொடுத்த பிறகுதான், முன்பெல்லாம் குரல் கொடுக்காதவர்கள் இப்போது வடநாட்டிலே இரண்டு மூன்று மாநிலிருந்து குரல் கொடுக்கிறார்கள், இந்தி தி திணிக்காதே என்று. இங்கே நம்முடைய தென்னகத்திலும் குரல் கொடுக்கிறார்கள். இந்த எழுச்சியை உண்டாக்கியது அன்று தொட்டு வந்த அந்த இந்தி திணிப்பான எழுச்சி தான். அதை சரியான காலகட்டத்திலே நம்முடைய சகோதரர் எழுத்தாளர் எழில்முத்து அவர்கள் இந்தி திணிப்பு என்ற நூலை எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலிலே எல்லா விவரமும் இருக்கிறது. அதை உருவாகி அந்த போராட்டங்கள் உருவாகியதிலிருந்து இன்றைக்கு கிளம்புகிற எதிர்ப்பிலிருந்து எல்லாமே உருவாகி இருக்கிறது. எனவே காலங்காலந்தோறும் எந்த மொழியை எங்கு திணித்தாலும் திணிப்பு என்பது எப்போதும் தோற்று போகும். அது தமிழ்நாட்டில் தொடர்ந்து தோற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் எழுத்தாளர் தெரிவிக்கிறேன்.